தொடர்ந்து எதற்காக நாம் வந்து மரபு தானியங்களையும் மரபு அரிசிகளையும் ஏன் முன்னிறுத்தி கொண்டே வரோம்? என்றைக்கு இந்த வெள்ளை அரிசியும் இந்த வெள்ளை சர்க்கரையும் இந்த ஊருக்குள்ள வந்துச்சோ அன்றையிலிருந்து நமக்கு பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கு. ஒரு உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டு இருக்கிற ஒரு படம் இருக்கு, அவங்களே வெளியிட்ட படம். சர்க்கரை என்னைக்கு பெருசா உள்ளக்குள்ள யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ, வெள்ளை சர்க்கரை எப்போ ஆலையில வருதோ, எவ்வளவு பயன்படுது, ஒரு வருடத்துக்கு எத்தனை மில்லியன் டன் பயன்படுதுன்னு ஒரு கிராஃப் போட்டிருக்கான். அந்த பயன்பாடும் சர்க்கரை வியாதியும் புற்றுநோயும் அதிகரிக்கிற பயன்பாடும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் இணையா போகும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இந்த சர்க்கரையும் இந்த மாதிரி வெள்ளை கலர்ல பட்டை தீட்டிய தானியங்களையும் பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நோய் வருவதை மறுபடி மறுபடி மீண்டும் மீண்டும் பல அறிவியலாளர்கள் உறுதிப்படுத்திட்டே வராங்க. அரிசி மீது இன்றைக்கு ஒரு பெரிய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். திரும்ப திரும்ப fortified rice அப்படின்னு ஒன்றை வந்து கொண்டு வரணும்னு அரசாங்கம் வந்து முனைப்படுக்கிறாங்க. உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து தேசிய நிறுவனங்கள்ல இருந்து நிறைய அரிசி சாப்பிட்றவங்கள்ட்ட தான்ப்பா இரும்பு சத்து குறைவா இருக்கு, அரிசி சாப்பிடக்கூடிய சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் அனீமியா வந்துட்டு இருக்கு, அதனால அரிசிக்கு பதிலாக ஃபோர்டிஃபைடு ரைஸ்ன்னு ஒண்ணு கொண்டு வரணும் அப்படின்னு பேசுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு நேரா பார்த்தா, தட்டையாக பார்த்தோம்னா நல்லது தானே. ஆமா, நம்ம நிறைய டேட்டாலாம் பார்க்குறோம். பார்க்கும்போது இந்தியாவில் தமிழகத்துல தொடர்ந்து ஐம்பது பர்சன்ட் தானே அனீமியா இல்லாத மக்கள் இருக்காங்க, ஐம்பது சதவீதத்துக்கு மேல ரத்த சோகை இருக்கு, அதுக்கு ஃபோர்டிஃபைடு வந்தா நல்லா தானே இருக்கும்னு தட்டையா பார்த்தா தோணும். ஆனா அது எவ்வளவு பெரிய ஒரு அதுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய அரசியலும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய வணிகத்தையும் நாம் சற்றே உற்று பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஃபோர்டிஃபைடு ரைஸ்ன்னு வந்திருக்கிறது தெரியும் இல்லையா? என்ன பண்ண போறாங்க தெரியுமா? அரிசியில நமக்கு தெரியும், அரிசியில வந்து இரும்பு சத்தை செறிவூட்டப்பட்ட செயற்கையில் ரசாயனங்கள் கலந்து உருவாக்கப்பட்ட அரிசியை அதுக்குள்ளேயே கொண்டு சேர்க்கிறாங்க. எப்படி செய்யறாங்க நமக்கு வந்து தெரியும். ரைஸ் வந்து ஒரு அரிசி வந்து மில்லில் போய் ஆடும்போது ஒரு பத்து பர்சன்ட் குருணை வெளியே போகும். அந்த பத்து பர்சன்ட் குருணையாக ரைஸ் அரிசி மாவாக வந்து ஸோ நம்ம வெளியே இடியாப்பத்துக்கு இல்லைன்னா வேற தின்பண்டங்கள் செய்வதற்கான மாவுக்கு நம்ம வெளியே போயிடும். ஆனால் அந்த மாவை அந்த அரிசி மாவில் இரும்பு சத்தை கலந்து, இரும்பு சத்தை கெமிக்கலில் இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இரும்பு சத்து மற்ற விட்டமின் சத்துக்களை கலந்து அதுக்கப்புறம் அதை எக்ஸ்ட்ரூஷன் டெக்னாலஜிமாங்க, அதை வந்து மறுபடி அந்த கலவையை வந்து ஒரு அரிசியாகவே உருவாக்கிடுவாங்க. எப்படி லேத்தில் சோப்பு அடிக்கிறாங்களோ, சோப்பு மிஷின் எப்படி சோப்பு உருவாக்குதோ அந்த மாதிரி அரிசி மாதிரி மணிகளாகவே மீண்டும் இந்த மாவில் அந்த கெமிக்கலை சேர்த்து அரிசியாக மாற்றிடுறாங்க. மாற்றிட்டு அந்த அரிசியை நார்மல் அரிசியோட கலந்து எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்பவே தமிழ்நாட்டில் மூணு மாவட்டங்களில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க இதை வந்து கிட்டத்தட்ட பதினாறு மாநிலங்கள்ல பரீட்சார்த்த முறையில் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்னு அறிக்கை சொல்றாங்க. இதுல என்னது இருக்கு, இதுல என்ன சார் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். என்ன நடக்கும் என்று நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, உப்பு இருக்கு இல்லையா, ரொம்ப நாளா எப்படி இருந்தது, நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல எங்க வீட்டுல வாசல்ல வந்து வண்டியில ஒரு தாத்தா வருவார், உப்பு உப்பே அப்படின்னு கத்திட்டே வருவாரு. நான்லாம் அந்த படி ஞாளின்னு சொல்லுவோம்ல, அந்த படி எடுத்துட்டு போய் ஒரு படி ரெண்டு படி உப்பை வாங்கி வீட்டில் கொண்டு வந்து வச்சிருவோம். அப்படிதான் உப்பு வாங்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு யாராவது அப்படி உப்பு வாங்க முடியுமா? எங்கேயாவது உங்க வீட்டுல வாசல்ல மண் வண்டியில கொண்டு வந்து உப்பு விற்கிறதுக்கு வராங்களா? கிடையாது. உப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு அப்புறம் நேஷனல் அயோடின் பாலிசி அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து உப்பு விற்றால் உப்பில் அயோடின் சேர்த்து தான் விற்கப்பட வேண்டும்னு சட்டம் வந்துச்சு. ஏன் அந்த சட்டம் வந்துச்சு அப்படின்னா, தைராய்டு நோய் மிகப்பெரிய அளவுல இந்தியாவில வந்துட்டு இருக்கு. இந்தியாவில தைராய்டு அதிகமா வர்றதுனால இங்க இருக்க பயல்கள்லாம் முட்டா பயலா போயிடுவாங்க. தைராய்டு நோய் பெரிய அளவுல வந்து மூளையினுடைய திறனை, ஆட்சி திறனை குறைச்சிரும். அப்புறம் பெண்களுக்கு மாதவிடாய் சிக்கல் வரும், அந்த பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வரும். அதனால உப்பு இனிமேல் அயோடைஸ்டு சால்ட் தான் விற்கணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. உப்பளத்துல நீ உப்பு எடுத்துக்கோ, ஆனா அதை கொண்டு போய் பெரிய நிறுவனங்களுக்கு கொடுத்துரு, அவங்க உப்புல வந்து அயோடின் இனாக்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து சந்தைக்கு கொண்டு வருவார்கள்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. தூத்துக்குடி பகுதியில் நீங்க, நான் எங்க ஊர் திருநெல்வேலி பக்கம் எவ்வளவு உப்பளங்கள் இருக்கும், அங்கிருந்து அப்படியே உப்பு கொடுத்துட்டு இருந்த விவசாயிகள் அங்க உப்பளத்தை அப்படியே உப்பை எடுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய பெரிய கெமிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்குறாங்க, அவங்க உப்பை கொடுப்பாங்க. இதே மாதிரி நிலைமை இன்னொரு ஐம்பது வருஷத்துலயோ இருபத்தஞ்சு வருஷத்துலயோ நீ நெல்லு போடு, மாப்பிள்ளை சம்பா போட்டுக்கோ, கருப்பு கவுனி போட்டுக்கோ, பூங்கார் போட்டுக்கோ, காடக்கண்ணி போட்டுக்கோ, தூயமல்லி போட்டுக்கோ, ஆனா அதை கொண்டு வந்து ஆஸ்திரேலியா கம்பெனிக்கோ நியூசிலாந்து கம்பெனிக்கோ சுவிட்சர்லாந்து கம்பெனிக்கோ மொத்தத்தையும் கொடு. கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் அந்த அரிசியில பட்டை தீட்டி பாலிஷ் போட்டு அதுக்கப்புறம் அதுல ஃபோர்டிஃபிகேஷன் என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு அந்த அரிசியை மட்டும்தான் வெளியே விற்பனை செய்ய முடியும் என்கிற நிலைமை நம்ம ஊருக்கு வராமல் இருக்காது. இது பதிவு செய்யப்பட்ட ஒரு காட்சியா தான் இருக்கும். கண்டிப்பா முப்பது நாற்பது வருஷத்துல அதை நோக்கித்தான் நகர்கிறோம். அதை நோக்கித்தான் அரசாங்கமும் என்ன நினைக்குது அப்படின்னா, fortified rice எசென்சியல், இங்க இருக்கிற மக்களுக்கு இரும்பு சத்தை கூட்ட வேண்டும் என்றால் கண்டிப்பா அரிசியை வந்து ஃபோர்டிஃபைடா வரணும்னு ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க. அரிசியில மட்டும் இல்ல, எண்ணெயை சொல்றாங்க. நம்ம செக்காட்டு எண்ணெய், செக்கில் எண்ணெய், செக்கில் எண்ணெய் இன்னைக்கு வாகை மர செக்கெண்ணெய் எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு இருக்கிறோம். சட்டங்கள் கொண்டு வரான். இனிமேல் எண்ணெயில விட்டமின் டி சேர்த்து தான் விற்கணும், எண்ணெயை பாட்டில்ல அடைச்சு தான் விற்கணும், எண்ணெயை அப்படியே ஊத்தி செட்டியார் வீட்டில் எடுத்து ஊத்தின காலம்லாம் மலை ஏறி போச்சு, இனிமேல் அப்படிலாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சட்டங்கள் வருகிறது. நண்பர்களை, நாம் ரொம்ப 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 கவனமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நமக்கு எதுக்கு fortified rice? நம்ம என்ன சோறை யாராவது இல்லை யார் வீட்லயாவது வெறும் அரிசியை வேக வச்சு அப்படியே ஒவ்வொரு ஸ்பூன் அள்ளி வாயில போடுறோமா? வெள்ளைக்காரன் அப்படிதான் போடுறான். வெள்ளைக்காரன் கொஞ்சம் போல அரிசியை வச்சுட்டு கொஞ்சம் மட்டன் வச்சுப்பான், இல்லைன்னா கொஞ்சம் வெஜிடபிள் ஏதாவது கொஞ்சம் போல வச்சு சாப்பிட்டுப்பான். நமக்கு வெறும் சோறா சாப்பிட்றோம், அதுல பருப்பு போடுறோம், குழம்பு போடுறோம், கீரை போடுறோம், மீன் வைக்கிறோம், காய்கறி வச்சுக்கிறோம், எத்தனையோ உணவை சேர்த்து தானே சாப்பிட்றோம். அப்ப நம்மளுடைய ஃபோர்டிஃபிகேஷன் அதுதான் ஃபோர்டிஃபிகேஷன்.
நீங்க அரிசியில கீரை வச்சு சாப்பிடுங்க, அந்த கீரையில இல்லாத இரும்பு சத்தா? அரிசியே நமக்கு என்ன வெள்ளை அரிசி எதுக்கு வேணும்? நமக்கு நல்ல கவுனி அரிசியா இருக்கட்டும், இல்ல கம்பஞ்சோறா இருக்கட்டும். கம்பரிசியில வந்து வெள்ளை அரிசியும் கம்பரிசியும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா எட்டு மடங்கு அதிகம் இருக்கிறது கம்புல. இரும்பு சத்து எட்டு மடங்கு இருக்கு. நம்ம ஏன் தானே வெள்ளை அரிசி சாப்பிடணும்? ரெண்டு நாள் கம்பஞ்சோறு சாப்பிடுவோம், ரெண்டு நாள் அரிசியில கீரை க நல்லா அரைக்கீரை ஒரு நாள், முளைக்கீரை ஒரு நாள், தண்டுக்கீரை ஒரு நாள், ஒரு நாள் முருங்கைக்கீரை, ஒரு நாள் பசலைக்கீரை. ஒரு ஒரு கீரையிலையும் அவ்வளவு மைக்ரோ நியூட்ரியன் கொட்டி கிடக்குது. மைக்ரோ மேக்ரோன்னு பிரிப்பாங்க அறிவியலாளர்கள். மேக்ரோனா நல்லா புரதச்சத்து, கொழுப்பு சத்து, கார்போஹைட்ரேட்லாம் மேக்ரோல வரும். மைக்ரோனா குட்டி குட்டி கனிமங்கள். இந்த குட்டி குட்டி கனிமங்களை தான் அந்த மண்புழுவும் இந்த நுண்ணுயிரிகளும் தரையில இருக்கக்கூடிய பல்வேறு பூஞ்சைகளும் மண்ணிலிருந்து எடுத்து கொண்டு வந்து வைக்குது. யார் செலினியம் சத்தை கொண்டு வந்து தானியத்துல கொடுக்குறாங்க, யார் மேங்கனீஸ் சத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அவைதான். அப்ப அவ்வளவு குட்டி குட்டி நியூ மைக்ரோ நியூட்ரியன்ட்டை கீரையில இருந்தும் காய்கறியில இருந்தும் பழத்துல இருந்தும் எடுக்க முடிஞ்சா நாம எதுக்கு போய் ஃபோர்டிஃபிகேஷனுக்கெல்லாம் போகணும்? யோசிக்கிற நண்பர்களே, வெகு சமீபத்துல சத்தீஸ்கர்ல ஒரு பெரிய ஆய்வு நடத்திருக்காங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி fortified rice எப்படி எல்லாம் பயனாகுது அப்படின்னு. அவர்கள் எல்லாம் வந்து வருத்தப்பட்டு எழுதுறாங்க. பல சிக்கல்கள் இருக்குது சார், பைலட் லெவல்லே இப்படி சிக்கல் இருக்கு, இந்தியா முழுக்க இப்படி உருவாக்கினா என்ன மாதிரி சிக்கல் உருவாக்கும் என்று. நண்பர்களே, வரக்கூடிய காலங்கள், நான் மறுபடி மறுபடி சொல்றேன், பேரிடர்களுக்கு நடுவில் தான் இயல்பு காலம். இன்னும் ரெண்டு வருஷமோ நாலு வருஷம் கழிச்சு இன்னொரு பெரிய பெருந்தொற்று வரலாம். அப்ப பெருந்தொற்று வந்தாலும் நம்முடைய எதிர்பார்த்தல் சரியாக இருக்கணும்னா நம்ம சக்கரை நோய் கட்டுப்பாட்டுல இருக்கணும், நம்முடைய இரத்த கொதிப்பு கட்டுப்பாட்டுல இருக்கணும். நல்லா புரிந்து கொள்ளணும். நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. நிறைய புள்ளி விவரங்களை பார்க்கும்போது பரிதவிக்க வைக்குது. கிட்டத்தட்ட பதினைந்து சதவீத மக்கள் தமிழ்நாட்டுல வந்து சர்க்கரையிலையும் ரத்த கொதிப்புலையும் இருக்காங்கிறாங்க. பதினஞ்சு சதவீதம்னா எவ்வளவு? ஒன்பது கோடி பேர்ல ஒரு கோடி பேர், ஒன்னே கால் கோடி பேர் சர்க்கரையில இருக்கிறாங்க. சரி, ஒன்னே கால் கோடி பேர் சர்க்கரை நோயில இருக்காங்கன்னா எவ்வளவு பேருக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிறது? அதை ஆராய்ந்து சொல்றாங்க. எவ்வளவு இருக்கும்? வழக்கமா ஒரு நோய்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் கட்டுப்பாட்டுல இருக்கும், ஒரு எழுபது பர்சன்ட் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்லலாம். சர்க்கரை நோய், ரத்த கொதிப்பு வெறும் பத்து புள்ளி மூணு சதவீதம் தான் கட்டுப்பாட்டுல இருக்கு. மற்றவங்க எல்லாம் ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க. நேத்து வந்துச்சு சார் மைசூர் பாக், வீட்டுல கொடுக்கும்போது வேண்டாம்னு நான் சொல்ல முடியும், அதனாலதான் சார் கூடி இருக்கு. யாரோட சர்க்கரையை டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் விராட் கோலி ஸ்கோர் மாதிரி இருக்கு. இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது not out அப்படிங்கிறான். முன்னூத்தி அறுபது not out, உயிரோட தான் இருக்கேன்னு அர்த்தம். ஏன் இப்படியான ஒரு கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை இருக்குன்னா அப்போ ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. எப்பொழுது சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லையோ அப்ப அவருடைய நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாகத்தான் இருக்கும். இவையெல்லாம் வந்து நாம நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் நண்பர்களே. அந்த நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்றால் அதனுடைய துவக்க புள்ளி உணவு தான்.